இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய குழி எண் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த மாதிரி ஒரு எக்ஸல் ஷீட் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இந்த எக்ஸல் ஷீட்டில் நீங்கள் ரெண்டு விதமாக ஒரு குழி கணக்கை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். குறிப்பாக நீங்கள் நீள அகலத்தை கொடுக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே Kuzhi Kanakku வந்து மாறும். இல்லை நான் டைரெக்டாக Kuzhi Kanakku நம்பர் மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பலன்கள் மாறும். ஸோ இந்த மாதிரி எழுபத்தி ஏழு குழி அப்படின்னா அது என்ன அப்படின்றது ஒட்டு மொத்தமாக ஒரே ஒரு கிளிக்கில் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் நீள அகலத்தையும் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த எக்ஸலோடைய ரேட்டு நைன்டி நைன் ருபீஸ் சொல்லி நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். யாருக்கு வேணுமோ இந்த நம்பருக்கு நீங்கள் ஜிபே ஆர் ஃபோன்பே பண்ணிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டை இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விடுங்க. உங்களுக்கு ஃபைல் உடனடியாக ஷேர் செய்யப்படும்.
ஸோ ஒன்று கர்ப்ப பொருத்தம், பொருத்த எண் ஜீரோ, பலன் எட்டு வந்து இது வந்து கழுத கர்ப்பம், பலன் வந்து தீமை. ரெண்டு வந்து வரவு, பொருத்த எண் ஜீரோ, ஜீரோ என்பதனால் பதிரெண்டு எடுத்துக்கணும். பதிரெண்டு எல்லா உத்தம பலனாய் நடக்கும். மூன்று செலவு, செலவு எண் ரெண்டு, ரெண்டு என்றால் மரண பயம் உண்டாகும். நாலு பிறப்பு பொருத்தம், பிறப்பு எண் எட்டு, முயல் பிறப்பு, நோயும் வருத்தமும் மிகும். அஞ்சு நட்சத்திர பொருத்தம், நட்சத்திர எண் ஆறு, ஆறு என்றால் திருவாதிரை, பலன் வந்து மத்தியம பலனே இருக்கும். ஏழு திதி பொருத்தம், திதி எண் பதிரெண்டு, பதிரெண்டு என்றால் துவாதசி, உணவு உடை குறையிறாது. ஏழு நாள் பொருத்தம், நாள் எண் ஐந்து, ஐந்து என்றால் வியாழன், பலன் புத்திர பெரும் செல்வமும் உண்டாகும். எட்டு ராசி பொருத்தம், ராசி எண் பதிரெண்டு, பதிரெண்டு என்றால் மீனம், வெற்றி உண்டாகும். ஒன்பது இன பொருத்தம், இனம் எண் ஜீரோ, இனம் எண் நான்கு, நான்கு என்றால் வேளாள இனம், பலன் தானியம் பெருகும். பத்து அமிச பொருத்தம், அமிச எண் மூன்று, சக்தி அமிசம், பலன் ஒழுக்கம் உண்டாகும். பதினொன்று வயது பொருத்தம், வயது தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஆறு என்றால் மிக நன்று. பதினெண்டு பூத பொருத்தம், பூத எண் நான்கு, நான்கு என்றால் வாயு பூதம், பலன் சுகம் உண்டாகும். பதிமூன்று சூத்திர பொருத்தம், சூத்திர எண் ஒன்று, ஒன்று என்றால் பாலசூத்திரம், பலன் உத்தமம். இந்த இந்த வீடியோ முழுமையாக பார்த்தமைக்கான எங்களது நன்றி, வணக்கம்.